லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
அதிமுகவை காப்பாற்ற எடப்பாடி பழனிசாமி எடுத்த நடவடிக்கை அண்ணாமலைக்கு துரோகமாக தெரிந்தால் அதை அதிமுக தொண்டர்கள் முழுமையாக வரவேற்பதாக முன்னாள் அதிமுக அமைச்சர் ராஜன் செல்லப்பா பதில் தெரிவித்துள்ளார்.
அதிமுகவுக்கு நன்மை செய்ய நினைத்து அதிமுகவை காப்பாற்ற, அண்ணா சின்னம் விரித்த கொடியை காப்பாற்ற, அண்ணா இரட்டை இலையை காப்பாற்ற எங்கள் அருமை அண்ணன் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் எடுக்கிற முடிவு அண்ணாமலைக்கு நம்பிக்கை துரோகம் என்று தெரிந்தால் அந்த நம்பிக்கை துரோகத்தை அதிமுக தொண்டர்கள் முழுமையாக வரவேற்கிறோம். அதிமுக காப்பாற்றணும், அதிமுக இரட்டை இலையை காப்பாற்றணும். அதிமுகவை அழிப்பவர்களை அழிக்க நினைக்கிறவர்களை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் அருமையான எடப்பாடியார் எடுக்கிற முடிவுக்கு பெயர் நம்பிக்கை துரோகமா? அந்த நம்பிக்கை துரோகத்தை அதிமுக தொண்டர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம், மக்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அருமையான எடப்பாடியார் எடுக்கிற முடிவுகள் அவருடைய பார்வைக்கு, அண்ணாமலை பார்வைக்காக இருந்தாலும் சரி, யாருடைய பார்வைக்காக இருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கை துரோகம் எங்களுக்கு உண்மை செய்தி. அதுதான் எங்களை காப்பாற்றுகிற செய்தி. அதுதான் எங்களுடைய அண்ணனுடைய நடவடிக்கை. அதற்கு பெயர் நாங்கள் சொல்வது ராஜதந்திரம்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.